வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் டுவெண்ட்டி ஃபோர் செய்திகளுடன். செய்திகள் வாசிப்போர் டிலக்ஷிகா ரவிச்சந்திரன். தொடர்ந்து செய்திகளை பார்வையிடலாம். கணினி தரவுத்தள கட்டமைப்பின் பராமரிப்பு பணிகள் காரணமாக இன்று முதல் நாளை மறுதினம் வரையில் ஊழியர் சேமலாப நிதியத்தின் சேவைகள் நிறுத்தி வைக்கப்படும் என தொழிலாளர் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். சேவைகளுக்கு முன்பதிவு செய்தவர்களுக்கு மே இருபத்தி மூன்றாம் தேதி முதல் முன்னுரிமை அடிப்படையில் சேவைகள் மீண்டும் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சேவைகள் இடைநிறுத்தப்பட்டமையால் ஏற்பட்ட அசௌகரியங்கள் குறித்து தொழிலாளர் ஆணையாளர் நாயகம் கவலை வெளியிட்டுள்ளார். அனைத்து அதிவேக நெடுஞ்சாலைகளிலும் இன்று முதல் கடன் அட்டை அல்லது வரவட்டை மூலம் நுழைவு கட்டணத்தை செலுத்த முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சு இதனை தெரிவித்துள்ளது. பிள்ளைகளை பராமரிப்பது மாத்திரமல்ல, அவர்களுக்கான தொழிற்பயிற்சிகளையும் வழங்குவது சிறப்பானது. அதுவும் என்விக்யூ தரச் சான்றிதழ்களை வழங்கி பிள்ளைகளின் வாழ்க்கைக்கு உறுதுணையாக இருக்கின்றமை உண்மையில் பாராட்டப்பட வேண்டியதே. இவ்வாறு வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் அவர்கள் தெரிவித்தார். அரியாலையில் அமைந்துள்ள எஸ் ஓ எஸ் தொழிற்பயிற்சி நிலையத்தில் கற்கை நெறிகளை நிறைவு செய்த மாணவர்களுக்கான என்விக்யூ தரச் சான்றிதழ்களை வழங்கும் நிகழ்வு தொழிற்பயிற்சி நிலையத்தில் நேற்றைய தினம் நடைபெற்றது. பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையில் தமிழ் தேசிய பேரவையினர் அமெரிக்கா, சுவிஸ் நாடுகளின் தூதுவர்களுடன் நேற்றைய தினம் அந்தந்த தூதரகங்களில் சந்திப்பு இடம்பெற்றது. அந்த தூதுவர்களுடனான சந்திப்பில் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், தமிழ் தேசிய மக்கள் முன்னணி பொதுச் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன், தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் பொ ஐங்கரநேசன், உதயன் பத்திரிகை உரிமையாளர் ஏ சரவணபவான், சிரேஷ்ட சட்டத்தரணி நடராஜா காண்டிபன் ஆகியோர் சுவிஸ் நாட்டு தூதரை சந்தித்தனர். இதனைத் தொடர்ந்து பிற்பகலில் அமெரிக்கா தூதரகத்தில் அந்நாட்டு தூதுவரை சந்தித்து தமிழ் மக்களுக்கு சமஷ்டியிலான நிரந்தர தீர்வு மற்றும் வடக்கில் தற்போது அரசாங்கம் தமிழ் மக்களின் காணி அபகரிப்பை நிறுத்த வேண்டும் போன்ற பல கோரிக்கைகளை முன்வைத்திருந்தனர். பழைய பூங்கா வளாகத்தினை மேம்படுத்துதல் தொடர்பான கலந்துரையாடல் யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் திரு மருதலிங்கம் பிரதீபன் அவர்களின் தலைமையில் நேற்றைய தினம் அரசாங்க அதிபர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த கலந்துரையாடலில் கருத்து தெரிவித்த அரசாங்க அதிபர் அவர்கள், பழைய பூங்கா வளாகமானது முதலாவது அரசாங்க அதிபர் அவர்களினால் தனியாரிடம் கொள்வனவு செய்யப்பட்டு அரசாங்க அதிபர் பேரில் எழுதப்பட்ட வளாகம் எனவும் அவ்வளாகத்தில் உள்ள சில காணிகள் ஏற்கனவே அரசு திணைக்களங்களுக்கு வழங்கப்பட்டு அலுவலகங்கள் செயற்பட்டு வருவதாகவும் வளாகத்தினை சரியான பொறிமுறைகள் ஊடாக பராமரிக்க வேண்டிய தேவைப்பாடுகள் உள்ளதாகவும் சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்காக முறையாக பேண வேண்டிய அவசியத்தினையும் அரசாங்க அதிபர் எடுத்து கூறினார். நல்லூர் ஆலயத்துக்கு முன்பாக உள்ள பருத்தித்துறை வீதியில் அமைக்கப்பட்டுள்ள அசைவ உணவகத்துக்கு எதிராக நேற்று பிற்பகல் கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. சைவ அமைப்புகளின் ஏற்பாட்டில் நல்லூர் ஆலயத்துக்கு முன்பாக ஆரம்பமான குறித்த கவனஈர்ப்பு போராட்டம் யாழ்ப்பாணம் மாநகர சபை வரையில் பேரணியாக முன்னெடுக்கப்பட்டது. தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட ஒரு சிலர் மாநகர ஆணையாளரை சந்தித்து இது தொடர்பில் கலந்துரையாடியிருந்தனர். அதிவேக நெடுஞ்சாலைகளில் வங்கி அட்டைகள் மூலம் பணம் செலுத்தும் வசதி இன்று முதல் ஆரம்பிக்கப்படும் என போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சு தெரிவித்துள்ளது. தெற்கு அதிவேக நெடுஞ்சாலை, கொழும்பு கட்டுநாயக்க அதிவேக நெடுஞ்சாலை மற்றும் மத்திய அதிவேக நெடுஞ்சாலையின் மீரிகம குருநாகல் பகுதியின் வெளியேறும் வாயில்களில் வங்கி அட்டைகள் மூலம் பணம் செலுத்தும் வசதி செய்யப்பட்டுள்ளதாக அந்த அமைச்சு அறிக்கையொன்றை வெளியிட்டு தெரிவித்துள்ளது. முப்பத்தி ஐந்து இடைமாறல்கள் மற்றும் நூற்றி பத்தொன்பது வெளியேறும் வாயில்களில் இன்று முதல் குறித்த சேவை வசதிகள் செயல்படுத்தப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. நாட்டின் திறமையான போக்குவரத்து சேவையை நிறுவுவதற்கும் புதிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மக்களின் வாழ்க்கையை எளிதாகவும் வேகமாகவும் மாற்றுவதற்கு அரசாங்கத்தின் டிஜிட்டல் மயமாக்கல் கொள்கையின் அடிப்படையில் முன்வைக்கப்பட்டுள்ள திட்டத்தின்படி இது ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சு தெரிவித்துள்ளது. கட்டுநாயக்க சுதந்திர வர்த்தக வலயத்தில் அமைந்துள்ள நெக்ஸ்ட் ஆடை தொழிற்சாலை மூடப்பட்டுள்ளதால் அங்கு பணிபுரிந்த ஆயிரத்தி நானூறுக்கும் மேற்பட்ட பணியாளர்கள் வேலைகளை இழந்துள்ளனர். இந்த தொழிற்சாலையின் நிர்வாக முன்னறிவிப்பின்றி தொழிற்சாலையை மூட நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தொழிற்சாலை தற்போது பூட்டப்பட்டுள்ளதுடன் பாதுகாப்பு பணியாளர்கள் மட்டுமே அங்கு இருப்பதாக கூறப்படுகின்றது. இதன் காரணமாக அங்கு பணிபுரிந்த பணியாளர்கள் எதிர்கால நடவடிக்கைகள் குறித்து அறியாமல் உதவியற்ற நிலையில் இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மிரிச கடலில் குளித்துக் கொண்டிருந்த ஒரு வெளிநாட்டு பெண்ணும் ஒரு ஆணும் கடல் அலையில் அடித்து செல்லப்பட்ட நிலையில் போலீஸ் உயிர்காக்கும் பிரிவின் அதிகாரிகளால் மீட்கப்பட்டனர். நேற்று பகல் இந்த சம்பவம் இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்தனர். உயிர்காக்கும் பணியில் இருந்த அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுத்து மிகுந்த முயற்சியுடன் அவர்களை மீட்டு அடிப்படை மருத்துவ சிகிச்சை அளித்தனர். இவ்வாறு அடித்து செல்லப்பட்டவர்கள் இருவரும் பங்களாதேஷை சேர்ந்த முப்பத்தி ஒரு வயதுடையவரும் சுவிஸ் நாட்டை சேர்ந்த இருபது வயதுடையவரும் ஆவார்கள்.
பத்து அணிகள் இடையிலான பதினெட்டாவது I P L cricket தொடர் இறுதி கட்டத்தை எட்டிவிட்டது. இதுவரை Gujarat Titans, Bangalore Royal Challengers, Punjab Kings ஆகிய மூன்று அணிகள் அடுத்தடுத்த சுற்றுக்கு தகுதி பெற்றுள்ளன. எஞ்சிய ஒரு பிளே ஆஃப் இடத்துக்கு டெல்லி, மும்பை அணிகள் இடையே நேரடி போட்டிகள் நிலவுகின்றது. இரு அணிகளுக்கும் இரண்டு போட்டிகள் எஞ்சியிருக்கின்றன. சென்னை, ராஜஸ்தான், ஹைதராபாத், கொல்கத்தா, லக்னோ அணிகள் ஏற்கனவே அடுத்த சுற்று வாய்ப்பை இழந்துவிட்டன. இந்நிலையில் மும்பை வான்கடே ஸ்டேடியத்தில் இன்று நடைபெறும் அறுபத்தி மூன்றாவது லீக் போட்டியில் ஐந்து முறை சாம்பியனான மும்பை இந்தியன்ஸ் அணி டெல்லி கேபிட்டலை சந்திக்கிறது. இன்றைய போட்டி இரு அணிகளுக்கும் மிகவும் முக்கியமானதாகும். இதில் வெற்றி பெற்றால் மும்பை அணி பதினாறு புள்ளிகளுடன் அடுத்த சுற்றுக்கு முன்னேறிவிடும். மாறாக தோற்றால் அடுத்த போட்டியில் வெற்றி பெறுவதுடன் கடைசி போட்டியில் டெல்லி அணி தோல்வியை சந்திக்க வேண்டும். தென்மேற்கு பசிபிக் பெருங்கடலில் உள்ள தீவு நாடு பப்புவா நியூ கினியா. இங்கு கடற்கரை பகுதிகளில் நேற்றிரவு சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கம் ஆறு தசம் இரண்டு ரிக்டர் அளவில் ஏற்பட்டதாக அமெரிக்கா புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தால் அங்கு வாழும் மக்கள் மிகுந்த அச்சத்தில் உள்ள நிலையில் நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட பாதிப்பு குறித்த தகவல் எதுவும் வெளியாகவில்லை. நாட்டின் பல பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை வீழ்ச்சி பதிவாகும் சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. பலத்த மழையுடனான வானிலை காரணமாக பல மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கொழும்பு, காலி, களுத்துறை, கண்டி, ரத்னபுரி, கேகாலை உள்ளிட்ட மாவட்டங்களில் சில பகுதிகளுக்கு மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த எச்சரிக்கையானது இன்று பிற்பகல் இரண்டு மணி வரையில் அமுலில் இருக்கும் என தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இடியுடன் கூடிய மழை, பலத்த காற்று, மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய ஆபத்துகள் தொடர்பில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். யாழ்ப்பாணத்தில் நீண்ட நாட்களாக பல்வேறு துவிச்சக்கர வண்டிகளின் திருட்டு சம்பவங்களுடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவர் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டார். குறித்த நபரிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளின் போது பதினாறு துவிச்சக்கர வண்டிகள் கைப்பற்றப்பட்டது. குருநகர் பகுதியை சேர்ந்த நாற்பது வயது மதிக்கத்தக்க ஒருவரே யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரால் கைது செய்யப்பட்டார். சந்தேக நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் ஒரு துவிச்சக்கர வண்டியும் அவரது உடமையிலிருந்து ஹெரோயின் போதைப் பொருளும் மீட்கப்பட்டது. தொடர்ச்சியாக நடத்தப்பட்ட விசாரணைகளின் போது சில மாதங்களாக நல்லூர், யாழ் நகர பகுதி, கே கே எஸ் வீதி போன்ற இடங்களில் திருடப்பட்ட ஆண்கள் பயன்படுத்தப்படும் ஐந்து துவிச்சக்கர வண்டிகளும் பெண்கள் பயன்படுத்தும் பதினோரு துவிச்சக்கர வண்டிகளும் என பதினாறு துவிச்சக்கர வண்டிகள் கைப்பற்றப்பட்டது.
சந்தேக நபரை யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். துவிச்சக்கர வண்டிகளை தொலைத்த உரிமையாளர்கள் இருப்பின் தகுந்த அடையாளங்களை காண்பித்து துவிச்சக்கர வண்டிகளை பெற்றுக் கொள்ளுமாறு போலீசார் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். வடமாகாணத்தில் உள்ள காணிகள் தொடர்பில் வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தலில் உள்ள விடயங்களை நடைமுறைப்படுத்துவதை தற்காலிகமாக இடைநிறுத்துவது எந்த ஒரு தரப்பினருக்கும் நிரந்தர தீர்வை பெற்றுத்தராது என சுட்டிக்காட்டியுள்ள இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் சிரேஷ்ட ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன், எனவே இவ்வர்த்தமானி அறிவித்தல் முழுமையாக வாபஸ் பெறப்பட வேண்டும் என மீள வலியுறுத்தியுள்ளார். காணி நிர்ணய கட்டளை சட்டத்தின் நான்காம் பிரிவின் கீழ் இருபத்தி எட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திகதியிடப்பட்டு இரண்டாயிரத்தி நானூற்றி முப்பது இலக்கமிடப்பட்டு பிரசுரிக்கப்பட்டிருக்கும் வர்த்தமானி அறிவித்தலில் வடக்கு மாகாணத்தில் மொத்தமாக ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஏக்கர் காணிகளை மூன்று மாத காலத்துக்குள் எவரேனும் உரிமை கோராது விடின் அவை அரச காணிகளாக பிரகடனப்படுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வர்த்தமானி அறிவித்தல் தொடர்பில் கடுமையான எதிர்ப்பை வெளிப்படுத்தியுள்ள தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் அதனை உடனடியாக வாபஸ் பெறுமாறு அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளனர். இதனையடுத்து அவ்வர்த்தமானி அறிவித்தலில் உள்ள விடயங்களை நடைமுறைப்படுத்துவதை தற்காலிகமாக இடைநிறுத்துவதாக கடந்த ஞாயிற்றுக்கிழமை அரசாங்கம் அறிவித்துள்ளது. இருப்பினும் எவரேனும் காணிகளுக்கான உரிமையை நிறுவுவதற்கு தவறும் பட்சத்தில் அல்லது காணிகளுக்கு உரிமை கோராது விடத்து அக்காணிகள் கட்டாயமாக அரசுடைமையாக்கப்பட வேண்டும் என காணி நிர்ணய கட்டளை சட்டத்தின் ஐந்து முதலாம் பிரிவின் வலியுறுத்தப்பட்டுள்ளதாக சிரேஷ்ட சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் சுட்டிக்காட்டியுள்ளார். வடக்கில் உள்ள காணிகள் தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல், குருந்தூர் மலை விவகாரம், தையிட்டி விகாரை நிர்மாணம் என்பன உள்ளடக்கலாக வடக்கு கிழக்கு மாகாணங்களில் முன்னெடுக்கப்பட்டு வரும் காணி சுவீகரிப்பு முயற்சிகள் தொடர்பில் அமெரிக்கா, ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் சுவிட்சர்லாந்து நாட்டு ராஜதந்திரிகளிடம் எடுத்துரைக்கும் தமிழ் தேசிய பேரவையின் பிரதிநிதிகள் காணி அபகரிப்பையும் தொல்பொருள் அடையாளங்கள் பௌத்தமயப்படுத்தப்படுவதை தடுப்பதற்கு சர்வதேச சமூகம் தலையிட வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் தலைமையில் உருவாகியிருக்கும் தமிழ் தேசிய பேரவையின் அங்கம் வகிக்கும் பிரதிநிதிகளுக்கும் கொழும்பில் உள்ள வெளிநாட்டு ராஜதந்திரிகளுக்கும் இடையிலான சந்திப்பு நேற்றைய தினம் இடம்பெற்றது.
தமிழ் மக்களின் காணிகளில் பிரிதொரு தரப்பினரை குடியேற்ற வேண்டிய தேவை எமக்கு கிடையாது. மஹிந்த மற்றும் ரணில் ஆகியோரை பார்த்த கோணத்தில் எங்களை பார்க்காதீர்கள். தேசிய நல்லிணக்கத்தை நாங்கள் உறுதிப்படுத்தியுள்ளோம். காணி அமைச்சு மற்றும் சுற்றாடல் அமைச்சும் கூட்டாக சமர்ப்பிக்கும் அமைச்சரவை பத்திரம் ஊடாக விசேட குழு ஒன்று நியமிக்கப்படும். அதனூடாக காணி பிரச்சினைகளுக்கு தீர்வு எட்டப்படும் என்று சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்கா தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற அமர்வின் போது வடக்கு மாகாணத்தில் உள்ள காணிகள் தொடர்பில் அண்மையில் வெளியிடப்பட்ட வர்த்தமானியை மீளப்பெறல் தொடர்பான பிரேரணையை பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் முன்வைத்தார். இந்த பிரேரணை மீதான சபை ஒத்திவைப்பு விவாதத்தில் உரையாற்றுகையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். நாட்டில் எழுந்துள்ள பாதுகாப்பு அச்சுறுத்தல் நிலைமைகள் குறித்து கலந்துரையாடுவதற்கு பாதுகாப்பு பிரிவுக்கு பொறுப்பான முக்கிய அதிகாரிகளை உடனடியாக நாடாளுமன்றத்துக்கு அழைக்குமாறு சபாநாயகரிடம் எதிர்க்கட்சிகள் கோரிக்கை விடுத்துள்ளன. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையில் எதிர்க்கட்சியில் அங்கம் வகிக்கும் கட்சி தலைவர்கள் மற்றும் உறுப்பினர்களுக்கிடையே நாடாளுமன்றத்தில் உள்ள எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் விசேட கலந்துரையாடல் ஒன்று நேற்று இடம்பெற்றது. இந்த சந்திப்பில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான சிவஞானம் ஸ்ரீதரன், ரவூப் ஹக்கீம், ரிசாட் பதியுதீன், ரவி கருணாநாயக்க, ஜீவன் தொண்டமான், காதர் மஸ்தான், திலித் ஜயவீர, Dayasiri Jayasekara, J C Alawathuwala, M A L M Hizbullah, P Sathiyalingam, Nizam Kariapper ஆகியோர் கலந்து கொண்டனர். நாட்டு மக்களின் நாளாந்த வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளதுடன் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களினால் தங்களது செயற்பாடுகளையும் சுதந்திரமாக மேற்கொள்ள முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக கட்சித் தலைவர்கள் இதன்போது சுட்டிக்காட்டினர். எதிர்க்கட்சி உறுப்பினர்களின் பணிகளை நாடாளுமன்றத்திலும் வெளியிலும் சுதந்திரமாகவும் சுயாதீனமாகவும் மேற்கொள்ளக்கூடிய சூழலை உருவாக்கும் பொறுப்பும் கடமையும் சபாநாயகருக்கு உள்ளதை வலியுறுத்த வேண்டும் என குறித்த சந்திப்பின் போது உறுப்பினர்கள் சுட்டிக்காட்டினர். நாடு முழுவதிலும் உள்ள பல மருத்துவமனைகளில் தற்போது மருந்துகளுக்கு கடுமையான பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதாக அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. அதன்படியாக மருந்துகள், வலி நிவாரணிகள் மற்றும் இன்சுலின் ஆகியவற்றுக்கு கடுமையான பற்றாக்குறை நிலவுவதாக சங்கத்தின் ஊடக பேச்சாளர் டாக்டர் சமில் விஜயசிங்கா தெரிவித்தார். வேலம்போடை போலீஸ் பிரிவின் கோவில்கந்தா பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் தங்கியிருந்த சிறுமி மின்சாரம் தாக்கி உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் நேற்று மாலை நடந்ததாக போலீசார் தெரிவிக்கின்றனர். உயிரிழந்த சிறுமி கோவில்கந்தா வட்டப்புல பகுதியை சேர்ந்த பதினோரு வயது சிறுமி ஆவார். இறந்தவர் நேற்று வீட்டின் பலகையில் ஆணியை பயன்படுத்தி ஏறினார். மேலும் பாம்புகள் அதன் மீது வந்து கொண்டிருந்ததால் பலகையில் மின்சார கம்பிகள் மேலே இழுக்கப்பட்டன.
தற்போது நடைபெற்று வரும் விசாரணையில் சிறுமி மின்சாரம் தாக்கி இறந்தது தெரிய வந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். சடலம் கண்டி மருத்துவமனையில் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் வெலம்பொடை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கடத்தொழில் அமைச்சர் சந்திரசேகருக்கும் யாழ் மாவட்ட சுயேட்சை குழுவின் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கும் இடையில் கடும் வாக்குவாதம் நிலவியது. இருவரும் ஒருவருக்கொருவர் கடுமையாக சாடிக்கொண்டனர். பாராளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற உற்பத்தி வரி சட்டத்தின் மீதான விவாதத்தில் உரையாற்றிய சுயேட்சை குழுவின் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா, ஆளும் தரப்பில் உள்ள வட மாகாணத்தில் இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களின் வாய்களை மூடுமாறு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை கேட்கின்றேன். அவ்வாறு செய்தால் நீங்கள் அங்கே வெற்றி பெறுவீர்கள். ஒருவருக்கும் உள்ளாடைகள் எவ்வாறு கூறுவார்கள் என்பது கூட தெரியாமல் இருக்கிறது. சரியான தமிழ் தெரியாது. எப்படி இவர்கள் வடக்குக்கு வந்து மக்களுக்கு உதவி செய்ய போகின்றார்? ஜட்டி என்றால் உள்ளாடையாகும். படகை நிறுத்த ஜட்டியை செய்வதாக கூறுவதாக கூறுகிறார். புனரமைப்புக்கும் புணர்வுக்கும் வித்தியாசம் தெரியாதவராக இருக்கின்றார். இதனால் அரசாங்கத்துக்கு ஒன்றையே கூறுகின்றேன். இவர்கள் இருவரின் வாய்களை மூடி அந்த இடத்துக்கு வேறு யாரையாவது நியமித்து அபிவிருத்தி குழு கூட்டங்களுக்கு வேறு யாரையாவது அனுப்புங்கள். இல்லையென்றால் தேசிய மக்கள் சக்தியின் பெயரை இல்லாமல் செய்வோம் என்றார். இதேவேளையில் ஒழுங்கு பிரச்சினையை முன்வைத்து எழுந்த கடத்தொழில் அமைச்சர் சந்திரசேகர் இவர் எனது பெயரை பயன்படுத்தி பச்சை பொய்களை கூறுகின்றார். ஜட்டியா ஜெட்டியா என்று இப்போது இவர் ஜட்டியை தூக்கி தலையில் போட்டுக்கொண்டு அது நாற்றம் அடிக்கின்றது என்று சத்தமிட்டு போகின்றார். அவர் மொழியை கொச்சைப்படுத்துவதுடன் மலையக மக்களையும் கொச்சப்படுத்துகின்றார். அது மட்டுமின்றி பெண்களை கொச்சப்படுத்துவதில் காரணமாக அவர் பிரதேச சபையில் தேர்தலில் ஒரு உறுப்பினரை கூட பெற்றுக் கொள்ளவில்லை. வக்கில்லாத கூத்தாடி இவர். பெரிய கூத்தாடி மாத்திரமல்ல, வெளிநாட்டில் இருக்கின்ற எல்லோரையும் இவர் கழுவி ஊற்றுகின்றார். இவரை காசு வாங்கி வசூல் மன்னன். தேர்தலின் போது வெளிநாட்டு மக்களின் காசுகளை சுரண்டிய வசூல் மன்னன் அர்ச்சுனா என்பதை இவரின் பெயராக இருக்கின்றது என்று கடுமையாக சாடினர். ஆசியாவில் மீண்டும் புதிய கொரோனா அலை உருவாகியுள்ளது. இந்தியாவில் கொரோனா தொற்றால் இருநூற்றி ஐம்பத்தி ஏழு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஆசியாவில் குறிப்பாக தென்கிழக்கு ஆசியாவில் கொரோனா தொற்றால் பாதிக்கப்படுவோர்களின் எண்ணிக்கை சமீப காலமாக அதிகரித்து வருகிறது. தற்போது பரவி வரும் ஒமைக்ரான் ஏபி இரண்டு தசம் எண்பத்தி ஆறு திரிபானா ஜே என் ஒன் வகை கொரோனா வைரஸ் பரவல் அதிகம் உள்ளதாக கண்டறியப்பட்டுள்ளது. மக்கள் தொகை நெருக்கம் மிகுந்த ஹாங்காங், சிங்கப்பூர், சீனா, தாய்லாந்து ஆகிய நாடுகளில் எடுக்கப்பட்ட மாதிரிகளில் கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டதை தொடர்ந்து முக்கிய நகரங்களில் சுகாதாரத்துறையின் செயற்பாடுகள் முடங்கிவிட்டன. மக்கள் புதிதாக கொரோனா பூஸ்டர் தடுப்பூசி போட்டுக் கொள்ளுமாறு தாய்லாந்து, ஹாங்காங், சிங்கப்பூர் அரசுகள் அறிவுறுத்தியுள்ளன.
ஸ்ரீலங்கா விமான சேவை நிறுவனத்தின் நடந்துள்ள ஊழல் மற்றும் முறைகேடுகள் குறித்து விசாரிக்க ஜனாதிபதி அலுவலகத்தின் தலைமை குழு ஒன்றை நியமிக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா நேற்று சம்பந்தப்பட்ட பிரிவுகளுக்கு அறிவுறுத்தல் வழங்கியுள்ளார். ஸ்ரீலங்கா விமான சேவை நிறுவனத்தின் பணிப்பாளர்கள் குழு மற்றும் அனைத்து இணைந்த தொழிற்சங்கங்களின் பிரதிநிதிகளுடன் நேற்று பிற்பகல் ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி இந்த அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளார். ஸ்ரீலங்கா விமான சேவை நிறுவனத்தின் உரிமையை அரசாங்கத்தின் கீழ் வைத்திருக்கும் கொள்கை முடிவுக்கிணங்க பணிப்பாளர்கள் குழுவால் தயாரிக்கப்பட்ட வர்த்தக திட்டத்தின் இலக்குகளை அடைந்து குறித்தது இங்கே விரிவாக கலந்துரையாடப்பட்டது. பிரதமர் ஹரணி அமரசூரியவுக்கு கொலை மிரட்டல் விடுத்து மின்னஞ்சல் வந்துள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். பிரதமரின் அலுவலகத்தின் மேலதிக செயலாளர் ஒருவர் அளித்த முறைப்பாட்டின் அடிப்படையில் விசாரணை நடைபெற்று வருவதாகவும் அந்த மின்னஞ்சல் தொடர்பாக கூகிளிடமிருந்து அறிக்கை பெறப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். இந்த மின்னஞ்சல் நெதர்லாந்து மற்றும் ஜெர்மனிக்கு சென்றுள்ளதாகவும் சர்வதேச குற்றவியல் காவல்துறையின் உதவியுடன் மேலும் விசாரணைகள் நடத்தப்படும் என்று அமைச்சர் கூறினார். நேற்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே இந்த கருத்துக்களை தெரிவித்தார். பல கோரிக்கைகளை முன்வைத்து நாளை நாடு தழுவிய அடையாள வேலை நிறுத்தம் தொடங்கும் என்று துணை மருத்துவ நிபுணர்களின் கூட்டு கூட்டமைப்பின் தலைவர் ரவி குமுதேஷ் கூறுகிறார். அதன்படி வேலை நிறுத்தம் நாளை காலை எட்டு மணிக்கு தொடங்க திட்டமிடப்பட்டுள்ளது. மேலும் வேலை நிறுத்தத்துக்கு சுகாதார அமைச்சர், பொது சேவை ஆணையகம் மற்றும் அரசாங்கம் பொறுப்பேற்க வேண்டும் என்று ரவி குமுதேஷ் கூறினார். கடந்த இரண்டு மாதங்களாக சம்பந்தப்பட்ட பிரச்சினைகள் குறித்து விவாதம் நடைபெறும் என்று அவர்கள் எதிர்பார்த்திருந்தாலும் சுகாதார அமைச்சகம் எந்த உதவியும் வழங்கவில்லை. மேலும் அவர்கள் அந்த விஷயத்தில் எந்த தலையீடும் செய்யவில்லை என்றார். பதுளை நகர மையத்தில் நேற்று பிற்பகல் அண்ணன் தனது தம்பியை வாளால் வெட்டியதில் உடம்பு முழுவதும் பல வெட்டுக்காயங்களுடன் குறித்த நபரை பதுளை மாகாண வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். குறித்த சம்பவத்தில் காயமடைந்தவரை காப்பாற்ற முயன்ற போது அனைவருக்கும் அச்சுறுத்தல் கொடுக்கும் வகையில் சந்தேக நபரான அண்ணன் கத்திக் கொண்டிருந்ததால் அனைவரும் இவர்களை நெருங்க பயந்தனர். இந்த சந்தர்ப்பத்தில் பதுளை போலீசுக்கு வாகன சாரதி மற்றும் சாஜன் என்று கூறிக்கொண்ட ஒரு இளைஞன் அங்கு வந்து சந்தேக நபரை கைது செய்ய நடவடிக்கை எடுத்தார். குறித்த சம்பவம் தொடர்பாக பதுளை மாவட்ட குற்றத்தடுப்பு போலீசார் மற்றும் குற்றத்தடவியல் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் நமது டாப் டுவெண்டி போர் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.